அமைதியா இருந்தீங்க, இவ்வளோ நேரம் பொறுமை காத்தீங்க. இனிமே என்ன நடந்தாலும் எதுவும் பேசாம இவ்வளோ நேரம் எப்படி பொறுமையா இருந்தீங்களோ அப்படியே எந்த பாரத போர் வரக்கூடாது என்பதற்காக நான் தருமன் மனைவியை வைத்து சூதாடுகிறேன் என்று பழி வந்தால் கூட பரவாயில்லை என்று பகடை ஆடுவதற்கு அமர்ந்தேனோ, இந்த பழி எதுக்காக நான் ஏற்றுக்கொள்ள துணிந்தேன்? இந்த பழி எனக்கு வந்தால் கூட பரவாயில்லை. தம்பிகளே, நீ எதுவும் பேசக்கூடாது என்கிறார். அப்பொழுது பாஞ்சாலி அம்மா அந்த சபையிலே மண் தோற்றன் சூதாயில் வழக்கார் கொண்மின் மன்னவையில்
மண் தோற்றல் சுதாயில் வழக்கால் கோணில் மண் அவையில் தோற்றனோ என்னையும் தான் முன்னே இசைந்து தன்னை தோற்ற பீ தோற்றனோ கரியாய் பெரியோர் உண்மை பேசுகையில மீன் தோற்றனையனும் இணையால் விழிநீர் வெள்ளமிசை வீழ்ந்தார்.
இங்க என்ன நடந்தாலும் நீங்கள் யாரும் வாயை திறந்து எதுவுமே பேசக்கூடாது. அப்படியே வேடிக்கை பார்த்து அமைதியா இருக்கு. இந்த துர்ச்சாதனை பாஞ்சாலி அம்மா பார்த்து சொல்றான், என்னம்மா நடிகரா பாருங்க பாஞ்சாலி, அடே நீலிக்கு கண்ணி நெற்றியிலே அடிக்கிறதுக்கு முன்னாடி அழுகிற பெண்ணையும் இடிக்கிறதுக்கு முன்னாடி பெய்கிற மழையும் நம்பக்கூடாது. வெம்புவால் விழுவால் பொய்யே, தம்பலம் தின்பால் பொய்யே, சாகிறேன் என்பால் பொய்யே, அன்பினும் கொடிய கண்ணியாலை நம்பின பேர்களெல்லாம் ஆயிரம் கடை ஆவரே. என்னவா நடிகிறா பாரு என்று இந்த துச்சாதனன் சொல்லுகிற பொழுது பாஞ்சாலி அம்மா பீஷ்மரை பார்த்து கேட்கிறா, பிதாமகனே, பெண்ணாசையே வேண்டாம் என்று வெறுத்து வந்தீங்க. அப்பாவுக்காக செய்து கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றிக் கொண்டு வருவாரே. இந்த மாதிரி அட்டுழியும் நீங்க இதுவரையும் வாழ்ந்த வாழ்க்கையில ஏதாவது நடந்திருக்குதா? என்னை பார்த்து வாடி போடின்னு பேசுறானே, நீங்களாவது ஏதாவது சொல்லக்கூடாதா? பீஷ்மர் பார்த்தார், துச்சாதனா அவ உனக்கு அண்ணி, இன்னொரு தாய், அவளை வாடி போடிலாம் பேசக்கூடாது, அவளுக்கு மரியாதை கொடுத்து பேசு. தப்பான பிதாமகரே, எனக்கு நீதி சொல்லுங்க.
உனக்கு உண்டான நீதியோட நான் சொல்றதை விட 100 பேருக்கு அப்பா திருதராட்டிரன். அவரிடத்துல கேட்டு தெரிஞ்சுக்கோமா, நீ என்ன நீதி கேட்க விரும்புறியோ அந்த நீதியை. இதை சொல்லும் போது அந்த அம்மா அதனாலே அந்த அம்மா அந்த சபையை பார்த்து கேட்டாங்க. சபையிலே இருக்கின்றவரே, நீங்கெல்லாம் வாயை திறந்து சொல்லுங்க, இங்க நடந்ததையெல்லாம் நீங்க வேடிக்கை பார்த்தீங்கல்ல, இங்க நடந்ததையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறீர்களா, இங்க நடந்தது என்ன? அப்பொழுது இந்த துர்ச்சாதனை ஏற்கனவே சொல்லிட்டான். அங்க ஒரு இடத்துல இருந்து சொல்றான். யாருன்னா துரியோதனுடைய தம்பி விகர்ணன் இருந்து சொல்றான். நடந்ததையெல்லாம் சொன்னான். அப்பொழுது திரௌபதி நியாயம் கேட்கிறான். தர்மராஜா தன்னை தோற்பதற்கு முன்னதாக என்னை வைத்து ஆடி இருப்பாராக இந்த ஆட்டம் சொல்லும். தன்னை இழந்த தர்மராஜாவுக்கு என்னை வைத்து ஆட என்ன நியாயம் இருக்குது? இந்த ஆட்டம் செல்லாதுன்னு சொல்லி என்ன அனுப்புங்க. பெரியோர்களே, கரியாக உண்மை பேசுவேனே. கரின்னா சாட்சி. நீங்க சாட்சி இல்லையா? நீங்க சொல்லுங்க. நீங்க சொல்லுங்கன்னு சொல்லும் போது, நீங்க சொல்லுங்கன்னு சொல்ற சமயத்துல வயசானவங்க எங்க அந்த மாறி இருந்தது நேற்று பார்த்த ஆளை காணல.